வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பத்து மணிக்கு ஆழ்மன பயிற்சி ஆரம்பித்து இப்போ ஒரு மணிக்கு முடித்தோம். ட்ரைனிங் முடித்து இப்போ வர்றாங்க. அந்த குழந்தைகள் என்னென்னலாம் இப்போது சொல்ல போகிறாங்கன்னு பார்ப்போம். மனோகரன், ஒரு பையன், ஒரு சின்ன பையன், அவன் பேர் விஷ்ணு. அந்த பையன் பேர் விஷ்ணு. நான் அவர் கையில் ஃபோன் கொடுக்குறேன். இந்தா வணக்கம் அங்கிள்னு சொல்லு.
ஓகே விஷ்ணு.
வணக்கம்.
ஓகே, வணக்கம் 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 விஷ்ணு. சொல்லுங்க விஷ்ணு, எப்படி இருக்கீங்க?
சரி,
நல்லா இருக்கேன்.
அந்த அங்கிள் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க.
ஆ சொல்லுங்க.
எந்த ஊரில்?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாவில். அந்த அங்கிள் பேர் மனோகரன். அவங்க என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்கள்.
Pink colour.
Pink colour dress பண்ணியிருக்காங்களா? இப்போ நீங்கள் பிங்க் கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்கிறீங்களா?
ஓகே
ஒன்று. இப்போ நிற்கிறாரா, உட்கார்ந்துருக்காரா? அவர் ரூம்பு என்ன கலரில் இருக்குது?
ரூமு ப்ளூ கலர்ல இருக்கு.
அவர் இருக்கிற ரூமு ப்ளூ கலரில் இருக்கா? சரி, அவர் நிற்கிறாரா, உட்கார்ந்துருக்காரா? அவர் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு?
உட்காந்து இருக்காரு.
உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் கூட யாரும் இருக்காங்களா?
இல்லை,
அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு?
சமைச்சிட்டு இருக்காங்க.
சமைச்சுக்கிட்டு இருக்காங்களா? ஐயா, நீங்கள் சமைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா?
ஹலோ, கிச்சனில் உட்காந்துருக்கேன்.
Very good, super super. சமைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒன்று. பிங்க்கு கலர் சட்டை போட்டிருக்கிறீங்களா?
Pink colour T shirt.
Pink colour T-shirt. உங்கள் கையில் ஏதாச்சும் ஒன்று.
வீடு வீடு கலரு வீடு கலரு வீடு colour.
வீடு கலர், வீடு கலர் என்ன சொன்னீங்க Vishnu?
Ah
Blue colour.
Blue, blue கலரா?
ah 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 blue colour blue colour blue colour missing blue.
ஆ, blue colour. Right. நீங்கள் நீங்கள் க ஒரு இது எடுத்துக்கிடுங்க, கையில் ஏதாச்சும் ஒரு பொருள் எடுத்துக்கிடுங்க மனோகரன்.
Ah ah okay, எடுத்துட்டேன்.
இப்போ கையில் என்ன வச்சிருக்காரு விஷ்ணு?
ஓகே.
சாவி.
சாவி வச்சிருக்கிறீங்களா?
ஆ சாவி கொத்து பக்கத்துல இருக்கு. ஆனால் சாவி இன்னும் கையில் எடுக்கல.
ஆ சரி, கா சாவி கொத்து பக்கத்தில் இருக்குது. இப்போ இவரை கண்ணை அவுக்க போகிறேன்.
ம்
உங்களை நீங்கள் வீடியோ காலில் வர்றீங்களா?
ம் ஓகே, ஆ வரேன் வரேன்.
ஏன்னா இவர் யாருன்னு தெரியணும், நீங்கள் யாருன்னு தெரியணும்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ இவர் கண்ணை அவுத்து விடுங்கம்மா. இவர் தான் அந்த விஷ்ணு, பார்க்குறீங்களா?
ஆ விஷ்ணு பாய்.
இந்த விஷ்ணு கிட்ட நீங்கள் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறீங்க, அவர் இந்தியாவில் விருதுநகரில் இருக்கார்.
ஆ. ஓகே.
இங்கேருந்து ஆஸ்திரேலியாவில் உங்களுக்கு மணி என்ன ஆகுது?
ஆறு மணி பதினேழு நிமிஷம்.
சரி, ஆறே கால் மணி ஆகுது. உங்கள் பிங்க் கலர் சட்டை போடுறதுக்காக சொன்னார்.
ஆ.
கிச்சனில் இருக்கிறீங்கன்னு சொன்னார்.
ஆமா.
கிச்சனில்
ஆ, ஆ, ஆமா. கிச்சன்ல இருந்தேன். ஆ.
உங்கள் கையில் சாவி கொத்து இருக்குன்னார். உங்கள் வீடு கலரு ப்ளூ கலருன்னார்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அந்த வீடு கலரை காட்டுங்க, உங்கள் கையில் இருக்க சாவி கொத்து காட்டுங்க.
ஆமா. சரி,
கையில் சாவி கொத்து இருக்குன்னாரு. அதுக்கு அடுத்து உங்கள் கலர் பிங்க் கலருன்னாரு.
ஆ. ஆ, ஆ.
கிச்சனில் இருக்குன்னாரு.
ஆமா, ஆமா. ஆ கிச்சன்ல இருந்து ஒரு ரூமுக்கு வந்திருக்கேன். அ என்னுடைய ரூம் என்னுடைய.
இப்போ ரூம், இப்போ முதல்ல கிச்சனில் இருந்தீங்க.
ஆ.
சரி, வெரி குட்.
ஓகே.
இப்போ இந்த பையனுடைய திறமையை என்ன நினைக்கிறீங்க?
நல்ல குணம், நல்லா இருக்காரு. மேலும் மேலும் நல்லா வருவாரு. நல்ல படிப்பு, நல்லா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், நல்லா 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 கரெக்டா சொல்லியிருக்காரு.
சரி விஷ்ணு, அந்த அங்கிளுக்கு என்ன சொல்கிறேன்?
ம்.
அந்த அங்கிள் நல்லா
சரி, ஓகே. விஷ்ணு ஆறே ஆறு வயசு. இப்போ ஆஸ்திரேலியாவில் ஒருத்தர் கூட பேச வச்சோம். அவர் எங்கேயோ இருக்கார், ஆஸ்திரேலியா இருக்கார். பிங்க் கலர் சட்டை போட்டிருக்கேன்னாரு. கிச்சனில் இருக்கேன்னார். அவர் வந்து கிச்சனில் இருக்கிறாரு, கையில் சாவி கொத்து வச்சுருக்கேன்னார். பார்த்தீங்களா, இவருடைய ஆழ்மனம் எங்கேயோ போயிடுச்சு. எங்கேயோ போய் இந்த ஆறு வயசில் இந்த மாதிரி சாதனை வேறு யாராலும் பண்ண முடியாத ஒரு அற்புதமான சாதனை பண்ணியிருக்காரு. நீ நீ என்ன படிக்கணும்னு நினைக்கிற?
கலெக்டர்.
கலெக்டர் ஆக போகிற. ரைட், கலெக்டர் ஆகிட்டேன். வணக்கம், வாழ்த்துக்கள். ம் ம் சரி. குழந்தை ஆழ்மன சப்கான்சியஸ் மைண்டில் உங்கள் கார் கலர் என்ன, உங்கள் க நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே, சரி.
இந்த குழந்தை பேர் வந்து தமிழ்.
ஓகே.
இப்போ வீடியோ காலில் இல்லை, வாட்ஸ்அப் காலில் இருக்கிறீங்க. நீங்களும் இருக்கிறீங்க, அந்த குழந்தையும் வாட்ஸ்அப் காலில் இருக்குது. நீங்கள் என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்கிறீங்க, உங்கள் கார் கலரு, இல்லை நீங்கள் என்ன வேணுமா கேளுங்க. அந்த அங்கிள் பேர் குமார். அங்கிள் வணக்கம் அங்கிள்னு சொல்லு.
வணக்கம் அங்கிள்.
ஆ, நீங்கள் என்ன வேணுமா கேளுங்க.
வணக்கம் தமிழ், எப்படி இருக்கிறீங்க?
ஆ, நல்லா இருக்கு.
சரி. ஆ, ஐயா சொன்ன மாதிரி நான் எந்த வண்டி ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன் போது?
வண்டி கலர் சொல்லு.
என்ன கலர் வண்டி?
அந்த வண்டி கலர் என்ன கலர், உள்ளே எத்தனை பேர் இருக்காங்க?
Grey colour.
Grey colour வண்டியா, உள்ளே எத்தனை பேர் இருக்காங்க?
மூணு பேர்.
உள்ள மூணு பேரா? சரி, அதில் ஜென்ஸ் எத்தனை, லேடிஸ் எத்தனை?
ரெண்டு ஜென்ஸ் ஒரு லேடி.
ரெண்டு ஜென்ஸு ஒரு லேடி இருக்காங்களா? அந்த லேடி அவங்க என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க? கொஞ்சம் ஒன்றே மாதிரி கொஞ்சம் வயசா இல்லை வயசானவங்களா?
ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டிக்கு.
தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கும். Right, very good. அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க?
க்ரீன்.
ஐயா, உங்கள் கூட நீங்கள் ரெண்டு ஜென்ஸ் இருக்கிறீங்களா, ஒரு லேடி இருக்காங்களா?
ஆமா.
கிரீனும் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்களாம்.
கிரீன்.
சரி, கிரீன் ட்ரெஸ்ஸு.
ஆ
மொத்தமே மூணு பேர் தான் இருக்கிறீங்களா?
ஆ மொத்தம் மூணு பேர். இப்பதான் அவரை ட்ராப் பண்ணேன்.
இப்போ அவங்கள ட்ரா பண்ணிட்டீங்க. ஓகே. இவங்க நீங்கள் இருக்கிறது மலேசியா, இவங்க இருக்கு இந்தியாவில் விருதுநகர்.
ஆ
இப்போ கண்ணை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கண் கட்டுறதுல நீங்கள் வீடியோ காலில் வாங்க, நாங்கள் வீடியோ ஆன் பண்ணுறோம்.
ஆ
இவங்க தமிழ், இந்த பாருங்க கண் கட்டிகிட்டே இருக்காங்க.
ஆ
இப்போ இவங்க கண்ணை அவுத்து விடுறேன்.
ஓகே.
இப்போ உங்கள் காரில் மொத்தம் மூணு பேர், ரெண்டு ஜென்ஸு ஒரு லேடி இருக்குன்னாங்க.
மூணு பேர் இப்பதான் வந்துடுறோம்.
சேட்டை நீ சொன்ன கலர் கரெக்டாக சொன்னேன். அந்த ஏஜ் தேர்ட்டி டு ஃபார்ட்டி இருக்குமுன்னே. வணக்கம் ஆண்டி, என்ன வயசுன்னு கேளு.
வணக்கம் ஆண்டி, உங்கள் ஏஜ் என்ன?
Forty seven, thirty to ஃபார்ட்டின்னாங்க. இந்த குழந்தையினுடைய திறமை என்ன நினைக்கிறீங்க? ஐயா குமார், நீங்கள் சொல்லுங்கய்யா, இந்த குழந்தையினுடைய டேலண்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அபாரமா தான் இருக்கு. காடியில எத்தனை பேர் இருக்காங்க? அதுல ரெண்டு ஜென்ஸ் ஒரு லேடிஸ் சொன்னாங்க.
subconsciousmind, இந்த ஆழ்மனதில் உங்கள் காரில் ரெண்டு பேர் இருந்தாங்க, மூணு பேர், ரெண்டு ஜென்ஸு ஒரு லேடின்னு இந்த தமிழ் சொன்னாங்க.
ஆ, ஆ,
இந்த ஆழ்மன ட்ரைனிங் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆ. இது ஒரு மிக மிக ஒரு சிறப்பான ஒரு ட்ரைனிங்கு.
ஆ
நம்மளோட ஆழ் மனதுல வந்து எது எது நடக்க போகுது, என்ன செய்ய நம்மளோட அஹ், என்ன சொல்லுவாங்க, நம்மளோட தலைமைகள் நம்ம என்ன சாதிக்க முடியும், அதெல்லாம் நம்ம வந்து கரெக்டா நம்ம அதை பாய்ச்சோம்னா நம்ம அடைய முடியும்.
ஆ சரி, இந்த தமிழ் தமிழை பற்றி என்ன நினை ஏதாவது சொல்லுங்க. Tell something about her.
ம் சொல்லுங்க. இல்ல இல்ல, அவங்க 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 இந்த திறமை அவங்களோட எதிர்காலம் ரொம்ப சிறப்பா இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி படிக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓ- இவங்களோட அம்பிஷனை வந்து நான் கன்ஃபார்மா அவங்க அடைஞ்சிருவாங்க.
ஆ ரைட்.
அவங்க எந்த அம்பிஷன் நினைக்கிறாங்களோ கன்ஃபார்மா அந்த அந்த அம்பிஷனை அடைஞ்சிருவாங்க. அவங்களுக்கு அந்த திறமை.
சரி, இவ்வளோ நேரம் எங்களுக்காக உங்கள் டயத்தை ஒதுக்கி எனக்கு எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணதுக்காக நன்றியா.
ஆ.
வணக்கம், வாழ்த்துக்கள். உங்கள் கார் ஓட்டுனதை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
நன்றி
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
இல்ல இல்ல, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றியா. ஒரு எட்டு பேர் இந்த ட்ரைனிங் இன்னைக்கு முடித்தாங்க. அதில் ரெண்டே ரெண்டு பேரை மட்டும் உங்கள்கிட்ட நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஒருத்தர் பேர் விஷ்ணு, ஆறே ஆறு வயசு. விஷ்ணுவை ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் இருக்கக்கூடிய மனோகரன் அவரோட கனெக்ட் பண்ணேன். அவர் என்ன செய்கிறார், அவர் என்ன கலர் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார், கிச்சனில் இருக்கிறார், பிங்க் கலர் சட்டை போட்டிருக்கிறார், அவர் என்னென்னலாம் சொல்கிறாருன்னு அற்புதமாக சொன்னார். விஷ்ணு எத்தனை வயசு? ஆறே ஆறு வயசு தான்.
அவருடைய திறமை அபாரமான திறமை. இந்த ஆறு வயசில் ஆழ்மனம், அவர் வந்து ஆழ்மனத்துக்குள்ளே போய் வர்மக்கலையில் மெய்தீண்டா காலம்னு ஒன்று இருக்குது. அதிலிருந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அந்த மனோகரன் உடம்புக்குள்ளே போய் முளைஞ்சி அவர் என்ன செய்கிறார், என்னென்ன ட்ரெஸ் பண்ணியிருக்கார், அவர் ரூம்பு என்ன ட்ரெஸ்ஸில் இருக்குன்னு இவ்வளவு அற்புதமாக சொன்னார். இந்த ஆறு வயதிலே இவர் சொல்லும்போது இவருடைய எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக வருவார். அவர் ஏற்கனவே சொன்னார், நான் ஒரு கலெக்டர் தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டார். நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கலெக்டர் ஆகிடுவார். ஆழ்மனம் இங்கேருந்து ஆஸ்திரேலியா போய் ஆஸ்திரேலியாவில் உள்ள மனோகரனோட லிங்க் ஆகி அற்புதமாக சொன்னார். அவருக்கு Dynamic Brain School நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த தமிழ் மலேசியாவில் குமாரங்கிற ஒரு மிகப்பெரிய நிருபர், ஒரு பத்திரிகையாளர், அவர் கனெக்ட் பண்ணோம் கார் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கார். அந்த குமார் ஐயா கார் ஓட்டிகிட்டு போயிருக்கார். அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவியில் இருந்தவர் கார் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அந்த காரில் மூணு பேர் இருக்கிறாங்க. மூணு பேரில் ரெண்டு பேர் ஜென்ஸு, ஒரு லேடின்னு சொன்னாங்க. அந்த கார் கலரையும் சொன்னாங்க, ச சட்டை கலரையும் சொன்னாங்க. குமார் இந்த தமிழை பற்றி அப்ரிஷியேட் பண்ணி நிறைய பேசினாங்க. இந்த தமிழ் அவங்க ஏற்கனவே நிறைய நிகழ்ச்சிகளில் வந்திருக்காங்க. இந்த கார் ஓட்டிகிட்டு போகும்போது அந்த காரில் எத்தனை பேர் இருக்காங்க, கார் கலரு, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வேறு யாராலும் சொல்ல முடியாது. அற்புதமான தமிழை Dynamic Brain School சார்பாக பாராட்டி அது இன்னைக்கு செஞ்ச அற்புதமான நிகழ்ச்சிகளுக்கு அது வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ இவ்வளோ நேரமும் நம்ம அந்த விஷ்ணு இந்த தமிழ் என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தோம். இது மாதிரி உங்கள் குழந்தைகள், ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த விஷ்ணு மாதிரியோ தமிழ் மாதிரியோ வரணும், படிப்பில் நிறைய படிக்கணும், வெளி விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கிடணும்னா நாங்கள் ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் அஞ்சு நாள் தொடர்ந்து பயிற்சி அளிக்கிறோம். அதில் வந்து உங்கள் பிள்ளைகள் கலந்துக்கிடலாம். அது மாதிரி பெரியவங்களுக்கும் பயிற்சி அளிக்கிறோம். அவங்களும் நிறைய சாதனை பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய நிறைய சாதனைகள் பண்ணணும். முதல்ல நமக்கு பயம் இருக்கக்கூடாது. அந்த பயம் இல்லைன்னா நிறைய சாதனைகள் பண்ணலாம். பயம் இருக்கக்கூடாது. நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தணும். அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் நிறைய நம்ம சாதிக்கலாம். இந்த மாதிரி உங்கள் பிள்ளைகளையும் நல்ல முறையில் படிக்க வச்சு அந்த அவங்களுடைய எதிர்காலம், அவர் சொல்கிறார் பார்த்தீங்களா, மிஸ் நான் கலெக்டர் ஆவேன் கலெக்டர் ஆவேன்னு சொல்றார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் இருக்கும். அந்தந்த குறிக்கோளை அடைகிறதுக்கு எங்கள் Dynamic Brain School நிறைய வித்தியாசமான பயிற்சிகள் சொல்லிக் கொடுக்குறோம். அங்கே வந்து சேருங்க. உங்கள் பிள்ளைகளுடைய திறமைகளை பெருசுபடுத்திக்கலாம். பெரியவங்கள் தங்களுடைய வறுமை, கோபம், ஏமாற்றம் இதையெல்லாம் மறந்து புது வாழ்க்கைக்கு நல்ல முறையில் வரலாம். இந்த பயிற்சியில் எல்லாரும் வந்து சேர்ந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
If you like this program, then let, like, subscribe, share, and ring the notification bell.